அழகேசன் ஒரு பெரிய கம்பெனியில் செயல் அதிகாரியாக வேலை செய்கிறார். வெளிநாட்டில் படித்து பட்டம் பெற்றவர். சிறந்த அறிவு மேதை. அவர் வீட்டிற்கு அருகிலிருக்கும் ஒரு மரத்தின் அடியில் ஒருவர் இளநீர் கடை போட்டிருந்தார். அழகேசனுக்கு அது பிடிக்கவில்லை. அவரை எப்படியாவது அந்த இடத்தை விட்டு அகற்ற வேண்டும் என்று நினைத்தார். ஒருநாள் அந்த இளநீர் கடை போடுவதற்கு முன்னரே அங்கு தன் காரை நிப்பாட்டி அலுவலகம் சென்றுவிட்டார் அழகேசன். சற்று நேரத்தில் அங்கு வந்த இளநீர் கடைக்காரர் அங்கே நிறுத்தியிருந்த காரை பார்த்து அதிர்ந்தார். என்ன செய்வது என்று தெரியாமல் முழித்தார். அருகில் வசிக்கும் அழகேசன்தான் காரை நிப்பாட்டியிருக்கிறார் என்று தெரிந்து கொண்டார் அந்த இளநீர் கடைக்காரர். அவர் தன் மனைவியிடம், எவ்வளவுதான் படித்து அறிவு மேதைகளாக இருந்தாலும் பண்பு இல்லை என்றால் இந்த ஓரறிவு படைத்த மரத்தைப் போன்றவர்கள் என்று தன் மனைவியிடம் வேதனையோடு கூறினார்.